தமிழ்நாட்டில் கோடை காலம் வர்றதுக்கு முன்னாடியே வெயில் வாட்டி வதைக்க தொடங்கிருச்சு. அதாவது கடந்த பிப்ரவரி மாதத்திலேருந்தே வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த ஏப்ரல் மாதத்தில் பார்த்திங்கன்னா வெயில் உச்சக்கட்டத்தை அடைஞ்சிருக்குது. பல நகரங்களில் வந்து நூறு டிகிரியை வந்து தாண்டிடுச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வர்ற மே நான்காம் தேதி அக்னி நட்சத்திரம், அதாவது கத்திரி வெயில் தொடங்கும் அப்படின்னும், மே இருபத்தி எட்டாம் தேதி கத்திரி வெயில் நிறைவடையும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் மே இ நாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் தொடங்கினாலும் மே ஒன்றாம் தேதியிலேருந்தே வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதாவது அந்த அனல் காற்று வந்து பயங்கரமாக இருக்கும். வெப்ப அலை வீசாது அப்படின்னாலும் வறண்ட வானிலை காரணமாக பயங்கர அனல் காற்று வீசும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வெளியில் போகக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா, வெயிலில் அலையக்கூடியவர்கள், வெயில் வெளியில் வந்து வெயில் காலத்தில் போகக்கூடியவர்கள் தகுந்த பாதுகாப்பு உபகரணங்கள், அதாவது குடை, தண்ணி எப்போவுமே வாட்டர் பாட்டிலை கையோடு வச்சுக்கிறங்க, குடையை கொண்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வானிலை மையம் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் இப்போதுலேருந்தே அது சில விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த அக்னி நட்சத்திர காலத்தில் காலையில் பதினோரு மணிலேருந்து மூன்று மணி வரை நாற்பது வயதுக்கு மேற்பட்டவங்க வெயிலில் போவதை தவிருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து பல மருத்துவர்கள் சொல்லிட்டு வராங்க. கண்டிப்பாக நீங்கள் நாற்பது வயசுக்கு மேலே போ மேற்பட்டவர்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளோட வெளியில் போகிறத பற்றி யோசிங்க.